வல்லமை மிகு தேவன். Praise the Lord. இயற்கையின் வல்லமை, மனிதனின் வல்லமை, பிசாசின் வல்லமை, எல்லா வல்லமையை மேற்கொள்ளுகின்ற வல்லமைதான் நம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை. கடல் அலையையும் புயற் காற்றையும் அதட்டி நிறுத்திய தேவன், கடலின் மேல் நடந்த நம் தேவன் வல்லமையுள்ளவர். அவரது பெயரை வைத்து நாம் கூப்பிடும் பொழுது நிச்சயம் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கின்றார். உங்களது மகளுக்கு திருமணம் வைத்திருக்கிறீர்களா? புயல் வரும்போல் இருக்கின்றதா? உடனே முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை நோக்கி, அப்பா, இயற்கையின் மேல் வல்லமையுள்ள தேவன் நீர், புயலை நிறுத்தி எங்களை காப்பாற்றும் என உபவாசித்து யாக்கோபை போல நம் ஆண்டவரின் கால்களை பிடித்து கொண்டு கெஞ்சி கதறினால் நிச்சயம் நம் ஆண்டவர் நமக்கு பதில் அளிப்பார். அன்பானவர்களே, புயலை அடக்குவார். ஏனெனில் அவர் வாக்கு மாறாதவர். இதற்கு தேவை நூறு சதவிகித நம்பிக்கை. சூரியனையும் சந்திரனையும் நகரவிடாமல் நிறுத்தி காண்பித்த யோசுவாவின் சந்ததி நாம். அவரால் முடிந்ததென்றால் நிச்சயம் நம்மாலும் முடியும். அன்று காற்றையும் கடலையும் அதட்டி அமைதலடைய செய்த தேவன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு உண்மை சம்பவத்தின் மூலம் விளக்க ஆசைப்படுகின்றேன். அமெரிக்க தேசத்தில் ஒரு ஏழை இறை பக்தியுள்ள விதவை ஒரு அனாதை ஆசிரமம் கட்ட அரசாங்கத்திடம் நிலம் கேட்டிருந்தார். அரசாங்கமும் இடம் கொடுத்தது. ஆனால் எங்கு? கற்பாறைகள் நிறைந்த மலை பாங்கான இடத்தில். இந்த பெண்மணிக்கு அதை பார்த்தவுடன் மிகுந்த கவலை. ஏனென்றால் அதை சமப்படுத்தி அங்கு அனாதை இல்லம் கட்டி நடத்துவது என்பது முடியாத காரியம். ஆனால் ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நன்கு உணர்ந்தவர் அவர். அதனால் ஒவ்வொரு நாளும் அவர்கள் அந்த கற்பாறை இடத்தில் நின்று, ஐயா, எவராவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலிலே விழு என்று தம் உள்ளத்தில் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும் என்று நீர் மார்க் பதினொன்று இருபத்தி மூன்றில் கூறியிருக்கிறீரே. ஆகவே வல்லமையின் தேவன் என்ற உமது நாமத்தினால் நான் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போய் கடலிலே விழு என்று நான் கட்டளை கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி என்று கூறிக்கொண்டே இருந்தார்களாம். மாதங்கள் உருண்டோடின, எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் இவர்கள் ஜெபிப்பதை மட்டும் நிறுத்தவே இல்லை. அந்த பக்கம் செல்பவர்கள் எல்லாம் இவர்களை பார்த்து கேலி பண்ணி சிரிப்பார்களாம். மலையாவது பெயர்ந்து போய் கடலிலே விழுவதாவது என்று சொல்லி சிரிப்பார்களாம். ஆண்டவர் அல்லும் பகலும் தன்னை நோக்கி கூப்பிடுகிற தன் மக்களின் ஜெபங்களை கேட்காமல் இருப்பாரா? கேட்டார். இந்த பெண்மணியினுடைய கூக்குரலை கேட்டார். சில மனிதர்களை அவர்களிடம் அனுப்பிவிட்டார். அவர்கள் வந்து, அம்மா, நாங்கள் பக்கத்தில் இருக்கும் கடலில் பாலம் கட்ட கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறோம். அதனால் உங்கள் நிலத்தில் இருக்கும் கற்பாறை எங்களுக்கு தேவை. தயவு செய்து அதை எடுத்துக்கொள்ள நீங்கள் அனுமதி கொடுப்பீர்களா என்று கெஞ்சினார்களாம். பாருங்கள், எது நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்க முடியாது என்று நினைக்கின்றோமோ அந்த காரியத்தை வெகு எளிதில் செய்யக்கூடியவர் நம் தேவன் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம்.
ஐயா, ராம் முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன், லூக்கா ஐந்து ஐந்து என்று சொன்ன பேதுருவின் சொற்படி போட்டவுடன், வலையை போட்டவுடன் வலை கிழிந்து போகத்தக்க வகையில் மீன் பிடித்ததை நாம் காண்கின்றோம். எவ்வளவுதான் மனிதன் தன் அறிவினால் உயர உயர போனாலும் அவனது வல்லமை ஆண்டவரின் வல்லமைக்கு முன்னால் பலனற்றது என்பதை அவன் உணர்ந்தே ஆக வேண்டும். பிசாசு பிடித்திருந்த இருவரை நாம் இயேசுவின் பிடியிலிருந்து விடுவித்ததை நாம் மத்தேயு எட்டு இருபத்தி எட்டில் வாசிக்கின்றோம். அவரை பார்த்தவுடன் பிசாசுகள் நடுங்கின, தங்களை வேதனைப்படுத்த வேண்டாம் என கதறின. பிசாசுகளுக்கு தெரியும் இயேசுவின் வல்லமை எத்தகையது என. ஆனால் நமக்கு இது அநேக நேரங்களில் தெரியாமல் போய்விடுகிறது. அன்பானவர்களே, இறை வார்த்தையும் தேவனும் ஒன்று, வெவ்வேறு அல்ல என்று நாம் யோவான் ஒன்று ஒன்றில் வாசிக்கின்றோம். ஆகவே பிசாசின் தாக்குதல்கள் நம் வாழ்வில் தென்பட்டால் வல்லமை மிகு தேவன் என்ற உமது பெயரை வைத்து கேட்கிறேன், பிசாசின் வல்லமையை எனக்காக ஒடுக்கும் ஆண்டவரே என கேட்கும் பொழுது வாக்குமாறா தேவன் நிச்சயம் நமக்கு விடுதலை அளிப்பார். இதற்கு மாறாக எனக்கு செய்வனை வைத்திருக்கிறார்கள், அதை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவன் மந்திரவாதியிடம் போனால் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் அவன் சபிக்கப்படுவான் என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. பிசாசின் தலையை மிதிக்கும் இயேசுவை விட்டுவிட்டு பிசாசிடமே செல்வது எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். ஆகவே இயேசு என்ற பெயரை, அதுவும் வல்லமையுள்ள தேவன் என்ற பெயரை நம் மனதிலிருந்து அகற்றாமல் நமக்கு பிரச்சனைகளை கொண்டு வரும் பிசாசையும் அவனது கூட்டத்தினரையும் மண்டியிடச் செய்வோம். வெற்றியை காண்போம். ஆமேன்.